வணக்கம். இந்தியா செய்தி காணொலியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. என்னுடைய இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவர்களோடு ஷேர் பண்ணுங்கள். இனி செய்தி கண்ணோட்டத்திற்குள் செல்லலாம். இந்தியான் செய்தி கண்ணோட்டத்தில் பல விடயங்கள் போதைப் பொருட்கள் தொடர்பான கடத்தலோடு கைது செய்யப்பட்டவர்கள் தொடர்பான விவரங்களைத்தான் இந்த செய்தி காணொலியில் பார்க்க போன்றோம். கொட்டாஞ்சேனையில் உள்ள 16வது ஒழுங்கையிலே கொல்லப்பட்ட ஒரு நபர் தொடர்பான எங்களுடைய செய்திகளில் நாங்கள் முன்னர் வழங்கியிருந்தோம், காணொலிகளில் வழங்கியிருந்தோம். இந்த கொலையுடன் தொடர்புபட்ட 2 பேர் மேலும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே இந்த கொலையுடன் தொடர்புடையவர்கள் என்று 8 பேர் கைது செய்யப்பட்டிருந்தார்கள், யாழ்ப்பாணத்தில் 3 பேர் உட்பட. இதை தவிர மேலும் 2 பேர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களிலே ஒருவர் வாகன சாரதியாக, அந்த கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட வாகனத்தின் சாரதியாக அவர் தொழிற்பட்டதாகவும், அந்த குறிப்பிட்ட நபரும் அந்த வாகனத்தில் வந்த இன்னொரு பெண் ஒருவரும் போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக மையம் வெளியிட்ட தகவலில் தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இவர்களுடைய வயது போலீசாரின் தகவலின்படி 27 வயதுடைய கொழும்பு 13ஐ வதிவிடமாக கொண்ட ஒரு நபரும், 32 வயது உடைய மகரகமவை வதிவிடமாக கொண்ட பெண் ஒருவரும் தான் இவ்வாறு இந்த கொலை குற்றச்சாட்டுடன் தொடர்புடையதாக சந்தேகத்தின் பேரில் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இதில் கொல்லப்பட்டவர் 40 வயது மதிக்கத்தக்க லங்கா விதுலகே அசேல புத்திக என்ற நபர் என்று அடையாளம் காட்டப்பட்டிருக்கின்றார். இவர் சூட்டு காயங்களுக்கு உள்ளாகி காயமடைந்த நிலையிலே வைத்தியசாலையிலே அனுமதிக்கப்பட்டு அங்கு சிகிச்சைகள் பயனளிக்காமல் அவருடைய மரணம் சம்பவித்தது. இது தொடர்பான தகவலை முன்னர் நாங்கள் வழங்கியிருந்தோம். அதே நேரம் இந்த கொலையுடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் பலர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். அடுத்ததாக நாங்கள் திட்டமிடப்பட்ட குற்ற செயல்களுடனும் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் வியாபாரங்களிலும் ஈடுபட்டிருக்கின்ற துபாய் தனுஷ்க என்கின்ற ஒரு நபரின் குழுவைச் சேர்ந்த 2 நபர்கள் இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். போலீசாரினால் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போது இவர்கள் வெல்லம்பிட்டி மற்றும் அங்கொடை ஆகிய பிரதேசங்களிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இந்த சுற்றி வளைப்பிலே விசேட அதிரடி படையினர் ஈடுபட்டிருந்தார்கள். விசேட அதிரடி படையினர் கிடைத்த தகவலை அடுத்து இந்த அங்கொடை மற்றும் வெள்ளம்பிட்டிய பகுதியிலே சுற்று வளைப்பை மேற்கொண்ட போது இந்த இரண்டு சந்தேக நபர்களும் கைது செய்யப்பட்டார்கள். சந்தேக நபர்கள் 22 வயது மற்றும் 32 வயதை கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று தெரிவிக்கப்படுகின்றது. அவர்களிடம் இருந்து 200 கிராமும் 500 மில்லி கிராமும் கொண்ட ஐஸ் போதைப் பொருட்கள் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலதிக விசாரணைகளுக்காக இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களை வெள்ளம்பிட்டிய போலீசாரிடம் விசேட அதிரடிப்படையினர் கையளித்து இருக்கின்றார்கள். அத்துடன் கைப்பற்றப்பட்ட அந்த போதைப் பொருட்களையும் வெள்ளம்பிட்டிய போலீசாரிடம் பாரப்படுத்தி இருக்கின்றார்கள் விசேட அதிரடிப்படையினர். இதை தவிர இன்னும் ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கின்றது. என்னென்று சொன்னால், யாழ்ப்பாணத்திலும் பல சுற்று வளைப்புகள் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த போதைப்பொருள் கடத்தல் மற்றும் போதைப்பொருள் விற்பனை மற்றும் போதைப்பொருள் பாவனை தொடர்பான சந்தேக நபர்கள் பலர் கைது செய்யப்பட்டு வருகின்றார்கள். அதன் அடிப்படையில் நேற்று யாழ்ப்பாண நாவற்குழி பகுதியைச் சேர்ந்த 2 நபர்கள் கைது செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஹெரோயின் வைத்திருந்த குற்றச்சாட்டின் பேரில் சாவகச்சேரி போலீசாருக்கு கிடைத்த ரகசிய தகவலை அடுத்து சாவகச்சேரி போலீசார் நாவற்குழியிலே இந்த சுற்றி வளைப்பை மேற்கொண்டு இந்த 2 இளைஞர்களையும் கைது செய்திருக்கின்றார்கள். இந்த 2 இளைஞர்களுக்கும் வயது 21 மற்றும் 23 என்று சொல்லப்படுகின்றது. இவர்கள் இள வயதை கொண்ட இளைஞர்கள் என்று சொல்லப்படுகின்றது. இவர்களிடம் இருந்து 7 கிராமும் 200 மில்லி கிராமும் ஹெரோயின் கைப்பற்றப்பட்டதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இவ்வாறு கைது செய்யப்பட்டவர்களுக்கு எதிராக யாழ்ப்பாண நீதிமன்றங்களிலே 25க்கு மேற்பட்ட வழக்குகள் பதிவு செய்யப்பட்டு நடாத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தகவல் தெரிவித்திருக்கின்றார்கள். சந்தேக நபர்களிடம் இருந்து இந்த போதைப் பொருட்களை தவிர வாள் ஒன்றும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்திருக்கின்றார்கள். இது தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். அத்துடன் இந்த மேலதிக விசாரணைகள் முடிந்தவுடன் இவர்களை சாவகச்சேரி நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றார்கள். இவ்வாறு இந்த யாழ்ப்பாண பகுதி விடயம் இருக்க இன்னும் பல சுற்றுவளைப்புகள் இடம்பெற்றுக் கொண்டிருப்பதாக தகவல் தெரிவிக்கின்றது. அடுத்ததாக குடியாப்பட்டியிலே இன்னொரு நபர் போதைப் பொருட்களுடன், அதாவது ஐஸ் மற்றும் ஹெரோயின் போன்ற போதைப் பொருட்களுடன் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த குடியாப்பட்டிய என்கின்ற பகுதி சிலாபத்துக்கும் புத்தளத்துக்கும் இடைப்பட்ட அந்த பகுதியைச் சேர்ந்த ஒரு பகுதி தான் குளியாப்பிட்டிய என்று சொல்லப்படுகின்ற பகுதி. இந்த பகுதியிலே கைது செய்யப்பட்ட நபரிடமிருந்து ஹெரோயின் 287 கிராமும் ஐஸ் போதைப்பொருள் 168 கிராமும் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவிக்கின்றார்கள். இவருடைய வயது 32 வயது என்றும் போலீசாரால் அறிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பாக மேலதிக விசாரணைகளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இந்த மேலதிக விசாரணைகள் முடிவடைந்தவுடன் இவர் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்படுவார் என்று தகவல்கள் தெரிவிக்கின்றன. இதுதான் இன்று இந்த எங்களுக்கு கிடைத்த போதைப்பொருள் தொடர்பான தகவல்கள். இன்றைய செய்தி கண்ணோட்டத்திலிருந்து விடைபெறுகின்றேன். மீண்டும் உங்களை வேறொரு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.